வணக்கம். மிக தொன்மையான வரலாறு கொண்ட tamilargal பல துறைகளில் தொழில்நுட்ப வளர்ச்சியை அடைந்திருந்தார்கள். நம் முன்னோர்களின் பழமையான பொறியியல் அறிவுக்கு சான்றாக கட்டிடங்கள், சிற்பங்கள், ஓவியங்கள், தூண்கள் என பல உள்ளன. அதில் ஒன்றுதான் காரைக்குடியில் 75 ஆண்டுகளாக சேதமடையாமல் இருக்கும் சாந்து சாலை. இது நமது பண்பாட்டையும் வரலாற்றையும் பறைசாற்றி நிற்கிறது. காரைக்குடி நகரம் செட்டிநாடு என்றும் கல்வி நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நகரம் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்ட சிறப்பு வாய்ந்த வீடுகளுக்கு பெயர் பெற்றது. வீடுகள் மட்டுமல்ல, இங்கு உள்ள சாந்து சாலையும் புகழ்பெற்று விளங்குது. தற்போது புதிய சாலை அமைத்து ஓராண்டுக்குள்ளேயே சேதமடைந்து விடுகிறது. ஆனால் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் 75 ஆண்டுகளாக சேதமடையாத சாந்து சாலை உள்ளது. இந்த சாலை இடையர் தெரு 4 சாலை சந்திப்பிலிருந்து ரயில் நிலையம் என 3 கிலோமீட்டர் தூரம் வரை செல்கிறது. கடந்த 1949ஆம் ஆண்டு செட்டிநாடு கலாச்சார அடிப்படையில் அமைக்கப்பட்டது இந்த சாலை. கடுக்காய், கருப்பட்டி, சுண்ணாம்பு போன்ற கலவையால் சாந்து சாலையாக அமைக்கப்பட்டதால் 75 ஆண்டுகளாகியும் சேதமடையாமல் உள்ளது. இன்றும் வலுவழுப்பாக இருக்கும் இந்த சாலையை பாதாள சாக்கடை திட்டப்பணிக்காக 2 முறை உடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பால் கைவிடப்பட்டது. பின்னர் சாலையொட்டி 3 இடங்களில் குழிகளை தோண்டி பாதாள சாக்கடை பணி நடைபெற்றது. தற்போது இந்த சாலையின் மேல் தார் சாலை அமைக்க மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதையடுத்து 75 ஆண்டுகால இச்சாலையை பாரம்பரிய சுற்றுலா சாலையாக அறிவிக்க வேண்டும் என காரைக்குடி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இது குறித்து காரைக்குடி தமிழக மக்கள் மன்ற தலைவர் கூறுகையில், பழமையான இந்த சாலை வழியாக நுகர்பொருள் வாணிப கழக கிடங்குகள் தினமும் 50க்கும் மேற்பட்ட லாரிகள் சரக்குகளுடன் சென்று வருகிறது. ஆனால் ஒரு சிறிய சேதம் கூட ஏற்படவில்லை. சாலையின் இருபுறமும் பட்டியல் கற்கள் வைத்துள்ளனர். இன்னும் 500 ஆண்டுகளுக்கு இந்த சாலை சேதமடையாது என்றும், இதன் மூலம் சேதமடையாமல் எப்படி சாலை அமைக்கலாம் என்பதை நவீன பொறியாளர்கள் கற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்காரு.